வணக்கம். தலைப்புச் செய்திகள். மலேசிய மக்கள் ஒன்றுபடுவதை காண்பதை விட தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்துடன் இணைந்து தனக்கு வேறு சிறப்பு பரிசு எதுவுமில்லை என்று மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் கூறினார். தற்போது நாட்டை பாதிக்கும் பேராபத்து ஒன்று உள்ளது. அது மக்களிடையே சர்ச்சைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்துவது என்பதை மாமன்னர் நினைவுபடுத்தினார். மாமன்னர் வழங்கும் விருதுகள் விற்பனைக்கோ அல்லது பரப்புரைக்கோ அல்ல, மாறாக உண்மையிலேயே தகுதியானவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் நாட்டிற்கும் சேவை செய்தவர்களுக்கும் மட்டுமே வழங்கப்படுகின்றன என்று பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் வலியுறுத்தினார். முன்மொழியப்பட்ட ஒவ்வொரு வேட்பாளரையும் மறு மதிப்பீடு செய்வேன் என்று சுல்தான் இப்ராஹிம் கூறினார். நாட்டின் தேசிய ஒற்றுமை என்பது வெறுமனே படிநிலைகள் அல்ல, மாறாக அது நாட்டின் அடிப்படை தேவையாக உள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். நாட்டின் மேம்பாட்டிற்கு அடித்தளமாக அமைவது ஒற்றுமைதான். அது Malaysia வை அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் செல்லும். ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே Malaysia வலுவான நாடாக வலம் வரும். ஆக ஒற்றுமையும் நிலைத்தன்மையும் Malaysia விற்கு அவசியம் என்று அன்வார் சொன்னார். Malaysia பல்வேறு உலகளாவிய அறைகூவல்களை எதிர்கொள்வதில் உறுதியாக உள்ளது. ஆசியான் 2025 தலைமையின் மூலம் பிராந்திய ராஜதந்திரத்தின் வினையூக்கியாகவும் தலைவராகவும் தொடர்ந்து Malaysia சிறப்பாக பங்களிக்கிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். புவிசார் அரசியல் பதற்றங்கள், வர்த்தக வரிகள் உட்பட பல்வேறு சவால்களை உலகம் எதிர்கொண்டாலும் Malaysia உறுதியாக உள்ளது என்று அவர் கூறினார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனையும் 90,000 ரூபாய் அபராதமும் விதித்து சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி எம். ராஜலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஞானசேகரன் 30 ஆண்டுகள் சிறை தண்டனையை எவ்வித தண்டனை குறைப்புமின்றி ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் அபராத தொகையை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வழங்கும்படியும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அசாமில் கனமழை காரணமாக 10 ஆறுகளில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் ஓடுகிறது. வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மிசோரம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் நிலச்சரிவுகளும் நடந்துள்ளன.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை தொடர வேண்டும். அது இருதரப்புக்கும் இடையிலான வேற்றுமைகளை தாண்டி ஒன்று மாற்றத்தின் கண்ணோட்டத்தை ஆழமாக புரிந்து கொள்ள உதவும் என்று சிங்கப்பூர் தற்காப்பு அமைச்சர் சான் சுன் சிங் கூறியுள்ளார். காசாவில் உணவு விநியோகம் நடைபெறும் இடத்திற்கு அருகே இஸ்ரேல் ராணுவம் நடத்திய காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலில் பெண்கள் உட்பட 31 பேர் கொல்லப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். காசாவில் அமெரிக்க நிதி உதவியுடன் இயங்கி வரும் உணவு விநியோக மையத்திற்கு அருகே 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பகுதியில் இஸ்ரேல் படையினர் வெறித்தனமான துப்பாக்கி சூடு நடத்தினர். கடந்த 2024-25 நிதியாண்டில் சுமார் 1500 கோடி, அதாவது சுமார் 1.28 லட்சம் கோடி முதலீட்டுடன் கடந்த 7 ஆண்டுகளாக இந்தியாவின் மிகப்பெரிய அந்நிய நேரடி முதலீட்டாளராக சிங்கப்பூர் தொடர்கிறது. கடந்த 2024-25 ஆண்டு நிதியாண்டில் இந்தியாவுக்கு கிடைத்துள்ள வெளிநாட்டு நிதி 13% அதிகரித்து 5000 கோடி டாலராக உயர்ந்துள்ளது. மதயானை கூட்டம், ராவண கோட்டம் படங்களின் இயக்குனர் விக்ரம் சுகுமாரன் காலமானார். வெற்றிமாறன் இயக்கிய பொல்லாதவன் படத்தில் நடிகராக அறிமுகமானார். பின்னர் சசிகுமார் நடித்த கொடிவீரன் படத்திலும் நடித்தார். ஆடுகளம் படத்திற்கு வெற்றிமாறனுடன் சேர்ந்து வசனம் எழுதினார். அடுத்து ஏறு தழுவலை மையமாக கொண்ட தேரும் போரும் என்ற படத்தை விக்ரம் சுகுமாரன் இயக்கி வந்தார். இந்நிலையில் மாரடைப்பு காரணமாக விக்ரம் சுகுமாரன் நேற்று நள்ளிரவில் காலமானார். IPL 2025 தொடரின் இறுதியாட்டத்திற்கு பஞ்சாப் கிங்ஸ் தகுதி பெற்றுள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்ற குவாலிஃபயர் இரண்டாவது ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது பஞ்சாப் கிங்ஸ். 204 ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் 8 சிக்சர்களுடன் 87 ரன்கள் விளாசினார். 19 ஓவர்களில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை எட்டி பஞ்சாப் வெற்றி பெற்றது. French Open Grand Slam tennis போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற 4வது சுற்று ஆட்டத்தில் எலினா ஸ்விட்டோலினாவும் இத்தாலியின் ஜாஸ்மின் பவுலினியும் மோதினர். இதில் எலினா 4-6, 7-6, 6-1 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.